உலகின் முதல் ஆலயமான புலிவலம் ஸ்ரீ யோக சயன சாய் கோவிலில் வரும் இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அன்று காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை ஸ்ரீ சாய் திவ்ய அனுகிரக யந்திரத்திற்கு நவதானிய வாச விழா நடைபெற உள்ளது. இதில் சாய் சொந்தங்கள் அனைவரும் கலந்து கொண்டு பாபாவின் அருளை பெற அன்புடன் அழைக்கிறோம். தங்கள் புனித கரங்களால் நவதானிய வாச பூஜை செய்ய விரும்பும் பக்தர்கள் தங்கள் பெயர், விலாசம், கோத்திரம் முதலிய விவரங்களை பதிவு செய்து அன்னதானத்திற்கு தங்களால் இயன்ற காணிக்கையை செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அன்னதானத்தில் பங்கு பெறும் பக்தர்களுக்கு பிரசாதம், ஸ்ரீ சாய் விசேஷ உதி, தேக ஆரோக்கிய ரக்ஷை, சாய் டாலர் மற்றும் ஐந்து முக ருத்ராட்சம் ஆகியவை பிரசாதமாக வழங்கப்படும். மேலும் அன்னதான காணிக்கை தரும் நபருக்கு நவதானிய பை கொடுக்கப்பட்டு அதனை அவரவர் வீட்டில் பூஜை செய்து அனுகிரக எந்திரத்திற்கு தங்கள் கரங்களால் தானிய வாசம் செய்யலாம். முன்பதிவிற்கு எட்டு ஒன்று இரண்டு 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 ஒன்பது ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது. அன்னதான காணிக்கைகளை எட்டு ஏழு ஐந்து நான்கு மூன்று ஒன்று ஆறு மூன்று ஒன்று ஆறு என்ற எண்ணிற்கு கூகுள் பே மற்றும் போன்பே மூலம் செலுத்தலாம். அனைவரும் வருக, பாபாவின் அருள் பெறுக.
ஸ்ரீ சாயி சத்குரு சாய்.